பிரபா பிரபா ஐயா என்ன சந்தேகம் தெரியுமா?
பிரம்மா என்ன சந்தேகம்?
இந்த உலகத்திலே மானிட்டர் பெருசா ஓட்கா பெருசா? ஓட்காவா மானிட்டரா? நான் எது பெருசு இதுல?
ரெண்டுமே நல்லதுதான், ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டும் நல்லா வரணும். ரெண்டுமே நல்லா இருக்குமா?
பேர் இருக்கிறோம்.
ஆமா, ராசியான பேர்.
தம்பி ராசியான பையன். எந்த ஊர்ல போய் முடியல நாங்க வண்டியில போவோம், இவங்கிட்ட வண்டி ஓட்ட சொல்றோம். ஏன்னா வண்டியில போறவன் கால் ஊனா தான் பின்னால இருக்கிறவன் இறங்க முடியும். இவன் போய் காலை எடுத்து வச்சு அந்த ஊர்ல இறங்கிட்டான்னு வச்சுக்க, அச்சின்னு மாய்வாங்க.
ஆமா,
சத்தியமா உண்மை ஐயா, நான் மேடம் ஆளுன்னு சொல்றேன், பொய் சொல்லல.
கரண்ட் ஆஃப் ஆயிடும்.
அச்சின்னு மாய்வாங்க.
கரண்ட் வராப்ப ஆயிடும்.
இல்லைன்னா கரண்ட் ஆஃப் ஆகி 3 மணி நேரம் கழிச்சு தான் வரும். அப்படி இல்லையா மழை வந்து நாடகம் நின்றுடும்.
நின்றுடும்.
இல்ல அப்படியே ஊர்ல ஏதாவது பிரச்சனை சொல்லி போலீசார் வந்து நாடகத்தை நிறுத்திடுவாங்க.
அதே தான். வேற என்ன
இது வரைக்கும் 10-15 நாடகம் ஒரு 4-5 வருஷத்துல இருந்தது.
ஐயா ராசிடா
இதுக்காகவே இவனுக்கு வாத்தியார் 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு. எப்பா நாங்க வந்த பிறகு பஸ்ல கூட வரானு.
ஒன்னும் இல்ல, நெமிலில 4:30 மணிக்கு போயிட்டோம்.
நெமிலியில 4:30 மணிக்கெல்லாம் போயிட்டான் ஊர் உள்ள. ஏன்னா பம்ப வேலைக்கு போயிட்டு நேரா ஊர் உள்ள போய் இறங்கிட்டான். இறங்கின பிறகு அந்த ஊர்ல அடிச்சுன்னு மாஞ்சாங்க பாரு.
வெட்டு குத்துறான் கிடந்தான். ரெஸ்ட் எடுக்கலாம் நம்ம பாட்டுனா
ஒருத்தனை பிடிச்சி காலை அறுத்துட்டு இருக்கிறாங்க, ஒருத்தனை பாட்டில் வச்சு மண்டை வச்சுக்கிறாங்க.
சூப்பரா போச்சு பிரியா நீ காட்சிலாம்.
3 மணிக்கெல்லாம் ஐயா நீங்க போய் வாங்க ஐயா, ஊர்ல பிரச்சனை இருக்குது, அப்புறம் உங்களுக்கு எதனா பாதிப்புன்னு சொல்லிட்டு காசு விட்டு அனுப்பிச்சு விட்டாங்க.
அது மாதிரி இருக்கணும் டெய்லியும் சூப்பரா இருக்கும். வீட்டுல வந்து 10 நிமிஷம் நிம்மதியா போலாம். ஏன் ஐயா ராசி அது மாதிரி
இப்படி வா. அடே கடுக்கும்
சொல்ற ஒத்த புடுக்கும்
வந்திருப்பது எந்த இடம்?
மேல் சாத்தமங்கலம்.
இப்படி வா. மேல் சாத்தமங்கலம்.
நீ தானே காட்டு என்ன ஊர் வந்துடுறேன்.
ஏய், வந்திருப்பது எந்த இடம்?
ஆமா ஆமா, ஏய் அதானே
சத்தியலோகம். சாமதவன் சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் வைத்துக் கொண்டு உலகில் உள்ள அனைத்து உயிர்களை படைக்கும் தொழிலை மேற்கொண்டு வருபவர் அந்த பிரம்மதேவன் எங்க இருக்கிறான் பாருடா.
படைகிறவரு. என்ன பண்ணப்பா?
சுத்தி பார்.
ஓகே டன்னு. என்ன சாமி சாமியா சுத்தி பார்க்க சொன்னேன், சுத்தி பார்த்துட்டேன்.
என்ன இருப்பாரு?
சுத்தி சுத்தி பார்க்க சொன்னேன், பார்த்துட்டேன். நீ தானே சொன்ன.
கொஞ்சம் தள்ளி நில்லு.
தள்ளி அப்படி நீ போதுமா?
ஏண்டா சுற்றி பாரு, நான் சுத்தியார பார்க்க சொன்னேன்.
சுத்தி பார்க்கணுமா?
சுத்தி பார்.
ரைட்டு, சுத்தி பார்த்துட்டேன்.
ஏன்னா பந்தல உட்காந்து சுற்றி ஓடி வந்தா உனக்கு கஷ்டம் தெரியும். போய் வீட்டுல போய் உட்காந்து பாரு. ஏய், எங்க சுத்தி பாடுறா?
சுத்தி பார்க்கணுமா? குருமா குருமா சாப்பிடுற போட்டியா? இப்ப பாருங்க.
போடுமா? அதுனா போடலாம். வாங்கி கொடு. ஆ வாங்கி கொடுக்குறியா? ஏங்க என்ன சொல்லிங்கிறான் அவன் குவார்டர் சாப்பிட்றேன் ஆப்பு சாப்பிட்றேன்னு ஆ ஏய் நான் கேப்பனா
கொஞ்சம் வந்து நில்லு. நீ கேட்ட அவர் கேட்டாரா? சும்மாக்கிற மனுஷன் உசு பேத்தி விடுறேன் மாடையா.
கம்பீரமா போறேன்.
கம்பீரமா வீரமா.
யார் தெரியுமா? குண்டாசூரன்.
டேய் பண்டாசூரன்டா.
உண்டா சோறு உனக்கு பத்தலைன்னா 2 ட்ரம் இருக்குது, போய் சாப்பிட்டு வாங்க போங்க.
ஐயோ சாமி, சாரி சாமி, பேர் வச்சுக்கிறாங்க உங்க அம்மா ரெண்டு மாரி வச்சுக்கிறாங்க.
விளக்கமா கேட்டுடுவா.
சாமி என்ன பேரு?
டேய் பண்டாசூரன்.
பண்டாசூரன் தெரியுமா?
யார் அவன்? யார் அவன்?
உருவத்தை பார்த்தால் தெரியவில்லையோ?
ஓஹோ ஐயா வணக்கம்.
பண்டாசூரன் என் காவலகார கம்யூனிட்டி.
பண்டா சூரன் காவல்கார கம்யூனிட்டியா?
வானா வருவான், போனா போவான், கடைக்கு போய் பீடி வேணா வாங்கி வருவான்.
வானா வருவா, போனா போவா, வாங்கிட்டு வருவா.
ஆமா, கூலிங் வேணா வாங்கி வருவான்,
சொன்ன வேலைய உன் காலில் காலால் இட்ட வேலைய ஆஹா
கரெக்டா செய்வான். அங்கேயே போற நான் உக்காந்து கை விடுவான், கை விடுவான்.
கண்டிப்பா செய்வான்.
அட்லீஸ்ட் என் காவல்காரன்.
ஐயா எஜமா
காவல்கார பையன்
தம்பி வா.
கொஞ்சம் வாங்க. நான் காவல்காரன்.
ஏய் ம் ம் ஐநூறு அவங்க
சரி, கடைக்கு போனானா போவேன், பீடி வாங்கிட்டு வருவேன் வாங்கிட்டு வருவேன், கை கால அமுக்கினா அமுக்கி விடுவேன். ஏண்டா அதை விட நான் கைவியா விடுறேன்?
இல்ல சாமி ஆனத்தோட உட்காந்துக்கிறோம்.
ஆழத்துல வந்திருக்கான். அடே
யாரப்பா நீ?
அந்த காட்சி போறப்பாய்.
யார் அவன்?
சாரி, அவர் யாரப்பான்னு கேட்டாரு.
டேய் நானோ பண்டா சூரன்.
ஓ பண்டாசுரனா,
ஆமா,
ஆமா,
இந்த சத்தியலோகத்தில் அடி என்னை தேடி வர காரணம் என்னப்பா?
இங்க வர்ற காரணம்
மயிர போடுங்க. C sorry sorry sorry.
ஏன் மனதில் ஒரு சந்தேகம்,
சந்தேகம்.
சந்தேகம் வரப்படாதுப்பா, சந்தேகம் வரக்கூடாது.
அதற்கு விடை தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன்.
ஆமா,
சந்தேகம் உனக்கு வந்துடுச்சு. சந்தேகம் வந்தா தெரிஞ்சவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது.
இப்போ நான் கேட்குறேன், நான் கேட்டுக்கிறேன்.
கேள்றா கேளு.
நீ கேட்க போகிறது நான் கேட்குறேன்,
டேய் நான் கேட்கக்கூடிய சந்தேகத்தை நீயே கேட்டுவிடு.
நானே கேட்குறேன், நீ எட்ட போ.
அதானே
பிரபா பிரபா ஐயா என்ன சந்தேகம் தெரியுமா?
பிரம்மா என்ன சந்தேகம்?
இந்த உலகத்திலே மானிட்டர் பெருசா ஓட்கா பெருசா? ஓட்காவா மானிட்டரா? நான் எது பெருசு இதுல?
ரெண்டுமே நல்லதுதான், ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டும் நல்லா இருக்கும். என்னங்க ரெண்டுமே நல்லா இருக்குமா?
கொஞ்சம் அவர் தள்ளி போக சொல்லு.
சாமி நீ தள்ளி போ. என்ன?
அதே நான் கேட்டேன், அது விட எனக்கு சந்தேகம்.
தப்பு தப்பு தப்பு.
மாடையா.
உலகத்திலே கங்கை பெரியதா சக்தி பெரியதா?
என்னப்பா
சக்தி பெரியதா கங்கை பெரியதா?
இவ்வளவுதானே உன்னுடைய எஜமானுக்கு சந்தேகம்?
ஆமா
இவ்வளவுதானே பண்டாசுரா?
இதான்.
டேய் வடபடி.
சொல்லு.
பண்டாசுரா, உனக்கு சந்தேகம் என்ன?
இந்த உலகத்தில் வந்தவன் சக்தியா அல்லது கங்கையா?
இவ்வளவுதானே. இந்த சந்தேகம் உனக்கு எதிர்க்கப்பா? ஆரம்பத்தில் வந்திருந்தால் ஒரு சந்தேகத்தை தீர்த்திருப்பேன்.
அதான் இப்போ வந்துக்கிறோம்.
நீ உணவறிஞ்சு நல்லா ஓய்வு எடுத்து நல்லா தூங்கியிருப்ப. பாவம் நல்லா அடி கெடுக்கிற குழந்தை பார்க்கும்போதே தெரியுது.
ஏ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, கேட்ட கேள்வி பதில் சொல்லு.
டேய் அமைதியாரா. உன்னுடைய கேள்விக்கு அடவருடைய நாவிலே இருந்து கல்வியை தரக்கூடியவள் என்னுடைய மனைவி கலைவாணி.
மொத்த இவன் தப்பிக்கிறான்டா, அவன் தப்பிக்கிறான்.
அந்த கலைவாணியே உனக்கு பதில் உரைப்பா.
அப்படியா?
ஆமா, ஏன்னா என் மனைவி இல்லைன்னா நான் இல்லை.
ஆ
கண்ணே சந்தேகமா
சரஸ்வதி
மா சைடு கொண்ட சகுந்தலா வாமா அப்படி.
தீர்த்துறேன்.
ஏன் மனதில் ஒரு சந்தேகம், இந்த உலகத்தை உயர்ந்தவர் சக்தியா அல்லது
என்ன சந்தேகம்?
கங்கையா?
கங்கையா?
சிரிக்காது.
இவ்வளவுதானே?
ஆமா.
இங்க வாப்பா வா.
என்னம்மா சொல்லு.
என்ன சந்தேகம்?
சக்தி பெரியதா கங்கை பெரியதா?
அவ்வளவுதானே?
ஆமா.
மங்கை திறந்தா கங்கை நீராடலாம், ஆனா கங்கையை திறந்து விட்டா இந்த உலகமே அழிந்து விடுமே.
அதிக
ஆமா,
அதனாலே
ஆ
விளக்கமா சொல்லு.
கங்கை தான் பெரியவள்.
கொடுக்காத. போடு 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 மூளை போடு.
ஏ அடிகாதரா பாவி, அடிகாதரா, டேய் அடிகாதரா.
ஆ
இல்லாமல் ஏண்டா சாப்பிட்டுக் கொண்டு இப்படி வேட்டையாடுகின்றாய்?
வாய மூடுறியா? வாய மூடு.
அட அரக்க பதறி, நீ அழிக்காலம் வந்து விட்டதோ,
அவன் வந்தாலும் வாங்க மாட்டான், செத்துருவான் இங்க.
டேய் பண்டாசுரா, என் மனைவி சொன்னதெல்லாம் தப்பு.
அழிக்காலம் வந்து விட்டது.
சுனாமி வந்தது, உலகமே மூழ்கி போச்சுடா பாவி.
சாமி நான் தாங்க என்னதான் போடு.
டேய் இளைஞர தனுஷ்கோடி இருக்கிற இடம் இல்லாத போச்சுடா பாவி.
நீ தேவடியா பக்கத்தாடா நீ பக்கத்தா பெரிய பெரிய மாவு பண்ண அடிச்சு சாவச்சு நாளைக்கு இந்த வாசம் நான் ஆடுவேன். வாய் மூடு, வாய் மூடு, பின்னால வை.
டேய், அந்த வேஷம் ஆடுவேன். வெளியில வரும்போது என்ன பாட்டு பாடினு வருவா?
நல்லா ஆ செல்லாத்தா செல்ல மாரியாத்தா அதான் பாருங்க.
வெளியில வர என்ன பாட்டு பாடினு வருவ?
பாடி கொடுங்க, நம்ம கதை கொடுங்க. அவளை போடுங்க, அவளை போடு.
டேய்,
அந்த அம்மா பாருங்க,
ஏண்டா அவளை போடுற என்னடா அர்த்தம் அது?
அவளை சாட்டி அடிக்கணுங்க. சாட்டா வந்துச்சுன்னா பாவம் அதுக்கு.
எத்தனை முறை சாட்டை கொண்டு வேட்டை ஆடினாலும் சரி, கங்கையே உயர்ந்தவள், கங்கையே உயர்ந்தவள், கங்கையே.
மொத்தம் நீ பேசாதடா, அடி வாங்காத, நீ பேசக்கூடாது.
டேய், இவனை சொல்லி தவறில்லை.
அம்மனு அதானே.
ஏனென்றால் ஒரு தலைவன் சரியா இருந்தா தொண்டர்கள் சரியா இருப்பாங்க.
ஆ ஆமா, சரியா இருப்பான்.
ஆமா ஆமா.
ஒரு குடும்ப தலைவன் சரி என்னடா? ஆமாமா,
பேசாத, வாய மூடுன்ட்டு நான் அமைதியா உட்காரு. ஏ இங்க உட்காராத, நடிப்பு மூலையா உட்காரு, மூலையா உட்காரு. போ. மூவாயிரம் உட்கார சொல்றான்.
ஏண்டா ஒரு குடும்பத்தின் தலைவன் சரியா இருந்தா அந்த குடும்பமே சரியா இருக்கும்.
என்ன? ஆமா ஆமா, சரியா இருக்கும்.
குடும்ப தலைவன் குடிச்சிட்டாங்க நாங்க ஓய் சாப்பாடு மீந்து வந்தா அந்த குடும்பமும் அப்படிதான் இருக்கும்.
ஆ அப்படித்தான் இருக்கும்.
பெற்ற பிள்ளைகளும் தரத்திலே தான் போகும்.
ஏன்னா எல்லப்பா ஒரு வாட்டி அது மாதிரி தான் வீந்துங்க அண்ணா. அவன் புள்ள ஏழு, நீ எப்படி இருப்ப? நீ அது மாதிரி தான் வீந்துங்க.
டேய், அப்படி இருக்கும் பொழுது இவன் சரியா இருந்தா இவன் சரியா இருப்பான்.
அதான் எப்படிங்க ஓரமா நிற்கிறான்.
ஏனென்றால் குடும்ப தலைவன் ஓரமா நிற்கிறான், பொம்பளை பேசுறான்.
பொம்பளை பேச விட்டா வேடி பார்க்குறான் பாரு.
யார் வேடிக்கை பாக்குறது?
உன் தக்கிது பாரு, வர்றாரு.
டேய், மும்மூர்த்தி தேவர்கள் யார் யார்?
ம் ம் ம்
காத்தல் அழித்தல் படைத்தல் சொல்லக்கூடிய அனைத்து வேலையும் செய்யக்கூடியவர்கள்.
ஆமாம் ஆமாம். ம்
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன், வைகுண்டத்தை ஆளக்கூடிய அந்த மகாவிஷ்ணு, படைக்கும் தொழிலை படையளக்கும் தொழிலை மேற்கொள்பவன் அந்த கைலாயத்தில் வசிக்கக்கூடிய ஈசன்.
ஆமாம் ஆமாம். ம் ஏம்மா ஏய் நாரத ஓடணும்.
அப்படி இருக்கும் பொழுது நாரதன் ஓடி வந்தான். நாரதனுடைய வேலை என்ன?
அவன் கூட்டு சோறு அவன் புள்ளதான்.
மொத்த காலை வைக்கிற இடம் மொத்தம் கூட்டு சோறு.
அவன் புள்ளியாடாவா? அவன் புள்ளியாவா?
ஆமா, அவங்களதான் அவரு. என்ன இவரோட அதான் இவரோட மகன்.
இவன் புள்ள, இவன் புள்ள அவன் சொல்லுவான், அவன் புள்ளதான் இவனா?
இல்லை இல்லை, மாற்றி வந்துச்சு.
மறையா இவனுடைய மகன் நாரதர் ஓடி வந்தான்.
ஆமா, குட்டு சோறு.
தந்தையே என தந்தையே கலகத்தை வச்சுட்டான் பாரு.
ஆமா,
இந்த உலகத்தில் படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில் செய்து வருகிறீர்கள்.
அதான்
இருந்த பொழுதிலும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நீங்கள் மட்டும்தான். எப்படின்னு கேட்டான் பிரம்மதேவன்.
எப்படி
அதுக்கு நாரதன் சொன்னா, படைத்தல் தொழிலை மேற்கொள்ளும் செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர் நீங்கள்.
நீங்கள்
நீங்கள் படைக்காவிட்டால் காத்தலுக்கும் அழித்தலுக்கும் வேலை உண்டா?
ஆமா
உண்மை உண்மை உண்மை.
வேலை கிடையாது.
அது
ஏய் பேசாதரான்ட்டு நான் வாயை மூடிக்கணும். அவன் பேசுறான் பைத்தியக்காரன், மென்டலா லூஸ் ஆவான். அவன் பேச்சு என்ன பேசுகிறான்? நீ அவனுக்கு சம்பளம் கொடுத்து நான் வேலைக்கு வச்சுக்கிறான். பேச்சு உன் போயிட்டு தான் காரி முடிஞ்சு தெரிஞ்சில்ல, அதோட வாயை மூணு கம்முன்னு இருக்கணும்.
அது நல்லா
அது கதை கதை நல்லா இருந்தா அவனை சொருப்ப சொல்றான் அவன். அதை பார்த்து சொல்லிக்கிறான். வாயை மூணு கம்முன்னு இரு. உன் போயிட்டு தான் காரி முடிஞ்சுது கம்முன்னு இரு.
புரியுதா?
என்ன சாமி
நானா பைத்தியக்காரனா? என்னத்துது மென்டலா லூசா?
மென்டலா லூஸான்னு கேட்டான். எப்பா
இதுதான் நீ சம்பளம் கொடுத்தா என்ன வச்சுக்கிற வேலைக்கு?
இல்லை சொல்றேங்க.
என்கிட்ட நீ வேலை செய்யற உனக்கு
இப்ப நீ பேசுங்கிறான் கம்முன்னு தானே இருக்கணும். அதுக்கு சொல்லிங்கிறான்.
டேய், அப்படி பொழுது இவனை காலமும் தலைக்கேறியது.
மிளகா தானே ஏறுவீங்க மேலே. ஆமாம்
மகனுடைய வார்த்தையை கேட்டு புறப்பட்டு ஓடி வந்தான் வைகுந்தம். மகாவிஷ்ணு எடுத்து உரைத்தான், இந்த உலகத்தில் உயர்ந்தவர் நான் தான், படைக்கும் தொழிலை மேற்கொண்டு வரக்கூடிய பிரம்மதேவன் தான் உலகத்தில் உயர்ந்தவன் என்று எடுத்து உரைத்தான்.
ஆமாம் ஆமாம், அதானே ஏற்பட்டது.
இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஏன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு வீட்டுக்கு சேர்ந்தா கூட ஒரு பொதுப்படையா ஒரு ஆளை வச்சு பேசுவாங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம், நாட்டாமக்கார்.
அது போல எங்க வரானுங்க நாட்டாமக்காரு தலைவர், அது போல எங்க வரானுங்க கைலாய ஓடி வரானுங்க இருவரும்.
ம் ம் எங்க கையில கையெல்லாம் போகிறோம். ஆ
சுவாமி, இந்த உலகத்திலே படைக்கும் தொழிலை மேற்கொண்டு வருவோம் நான்.
ஏய் அண்ணா, நான் கூட வந்துடுறேன். போலாம். இப்போதான் ஒன்று தலைவாரன்னு போது ஒன்று மேக்கப் பண்ணி முடிச்சு போகும்போது அப்போ தான் தலை இப்படி இப்படி வாடுறது.
ஏண்டா எங்களை பத்தி தவறா சொல்லாதடா.
எல்லாம் சொல்கிறேன்.
ஒரு இரவு கண்மைக்கு நம்மளுக்கே அவ்வளவு சிரமமா இருக்குது. பாவம், எத்தனை மணிக்கு டியூட்டி முடிச்சுட்டு வந்து எத்தனை மணிக்கு எழுந்து எப்படி போறாங்க?
ஏன் சீக்கிரமா அந்த தலைவாரன் வீட்டுலேருந்து வர்றது? அப்போ தான் தலை இப்படி வாடுறது ஒன்று வாய்க்கு
7 மணிக்கு குளிச்சுட்டு ரெடி ஆடுறானா, 8 மணி வரைக்கும் தூங்கிறான். நான் வந்து எழுப்பி கூட கூட்டு வரேன்.
வரேன் தெரிஞ்சுதான் ஏன் பத்துங்கிறேன் நானும். இன்னைக்கு நான் வந்திருந்தேன்.
உனக்காக நான் அரை மணி நேரம் காத்திருப்பேன். வேன் காத்திருக்குமா?
இன்னைக்கு இல்லை, அதுக்கு சொல்ல, இன்னைக்கு நான் முதல்ல வந்திருந்தேன். இன்னைக்கு எந்த டங்கு ஆர்கெஸ்ட் இருப்பாங்க, நீ தாண்டா காரணம் இருப்பாங்க மொத்தத்துக்கு.
ஏனென்றா இவன் அவ்வளவு ராசியான பையன்.
ஆமாம்மா,
உன்னை இருக்கிறதுல 17 18 பேர் இருக்கிறோம்.
ஆமா, ராசியான பேர்.
தம்பி ராசியான பையன். எந்த ஊர்ல போய் முடியும் நாங்கள் வண்டியில போவோம். இவன்கிட்ட வண்டி ஓட்ட சொல்றோம். ஏன்னா வண்டியில போறவன் கால் ஊனா தான் பின்னால இறங்க முடியும். இவன் போய் காலை எடுத்து வச்சு அந்த ஊர்ல இறங்கிட்டான்னு வச்சுக்க, அச்சின்னு மாய்வாங்க.
ஆமா, ம் கரண்ட் ஆஃப் ஆயிடும்.
சத்தியமா உண்மை ஐயா, நான் மேடம் ஆளுன்னு சொல்றேன், பொய் சொல்லல. அச்சின்னு மாய்வாங்க.
கரண்ட் ஆஃப் ஆயிடும்.
இல்லைன்னா கரண்ட் ஆஃப் ஆகி 3 மணி நேரம் கழிச்சு தான் வரும்.
ம்
அப்படி இல்லையா மழை வந்து நாடகம் நின்றுடும்.
நின்றுடும்.
இல்ல அப்படியே ஊர்ல ஏதாவது பிரச்சனை சொல்லி போலீசார் வந்து நாடகத்தை நிறுத்திடுவாங்க.
அதே தான். வேற என்ன
இது வரைக்கும் 10 15 நாடகம் ஒரு 4-5 வருஷத்துல இருந்தது.
ஐயா ராசிடா.
இதுக்காகவே இவனுக்கு வாத்தியார் 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு. எப்பா நாங்க வந்த பிறகு பஸ்ல கூட மாட்டாங்க.
ஒன்னும் இல்ல, நெமிலில 4:30 மணிக்கு போயிட்டோம்.
நெமிலியில 4:30 மணிக்கெல்லாம் போயிட்டான் ஊருள்ள. ஏன்னா பம்ப வேலைக்கு போயிட்டு நேரா ஊருள்ள போய் இறங்கிட்டான். இறங்கின பிறகு அந்த ஊர்ல அடிச்சுன்னு மாஞ்சாங்க பாரு.
வெட்டு குத்துறாங்க கிடந்தான். ரெஸ்ட் எடுக்கலாம் நம்ம பாட்டுனா.
ஒருத்தனை பிடிச்சி காலை அறுத்துட்டு இருக்கிறாரா, ஒருத்தனை பாட்டில் வச்சு மண்டை வச்சுக்கிறாங்க.
சூப்பரா போச்சு பிரியா நீ காட்சிலாம்.
3 மணிக்கெல்லாம் ஐயா நீங்க போய் வாங்க ஐயா, ஊர்ல பிரச்சனை இருக்குது, அப்புறம் உங்களுக்கு எதனா பாதிப்புன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க.
அது மாதிரி இருக்கணும் டெய்லியும் சூப்பரா இருக்கும். வீட்டுல வந்து 10 நிமிஷம் நிம்மதியா போங்க. ஏன் ஐயா ராசி அது மாதிரி.
இப்படி வா.
கூடமாடா அடிச்சு
டேய், அப்படி ஈஸ்வரன் என்ன உரைத்தார்?
சாமி. அண்ணா
ஏன் ஜனபாகத்தையும் ஏன் பாதத்தையும் எவன் ஒருவன் பட்டு வருகிறான் பார்த்து விட்டு வருகிறானோ அவர்களை முமூர்த்தியின் முதமூர்த்தி என்று உரைத்தார்.
ம் அண்ணா அண்ணா
அந்த நேரத்தில் என்ன செய்தார்? இந்த பிரபலப்பட்டவன் அன்னப்பத்தின் மீது அமர்ந்து ஆகாய வனமாக ஜடாபாகத்தை கண்டுவிட்டு வருகிறேன் என்று சென்றான் மேல் நோக்கி.
அமர்ந்து ஏய் ஆ அண்ணா ம் ஆ
அந்த மகாவிஷ்ணு என்ன செய்தார்? பெண் பன்று அவதம் எடுத்து அதில் முதல் சொல்லக்கூடிய பூலோக நோக்கி போற நான் பாதத்தை பார்த்துட்டு வரணும்.
ஆ என்ன
இவன் என்ன செய்தான்? செல்ல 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 அந்த ஜடமலையப்பட்டது வளர்ந்து கொண்டே சென்றது.
ஆ சென்றது.
அந்த நேரத்தில் கங்கையாகப்பட்டவள் அந்த கூந்தல் அலங்கரிக்கக்கூடிய தாழம்பூவை தட்டிவிட அந்த தாழம்பூவாகப்பட்டது பூலோக நோக்கி ஓடி கொண்டு வந்தது.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆமாங்க.
அந்த நேரத்துல பார்த்தான் பிரம்மதேவன், ஏ தாழம்பூவி, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க, நானோ ஈஸ்வரன் ஜடாபாகத்தை அலங்கரிக்கக்கூடிய தாழம்பூ அப்படி பொழுது கங்கையாகப்பட்டவர் தட்டிவிட மேலிருந்து கீழ் நோக்கி வருகிறேன் என்று எடுத்துரைத்தது அந்த தாழம்பூ.
ஆ
அந்த நேரத்தில் கேட்டான், ஏ தாழம்பூவி, எனக்கு நீ ஒரு பொய் சாட்சி சொல்ல வேண்டும், பொய் சாட்சி கூற வேண்டும் என்று எடுத்துரைத்தார்.
ஆமாங்க. ஏய் பொய் சாட்சி. ஆ ஆ
என்ன கூற வேண்டும் என்று கேட்கும் பொழுது, ஆமா, ஈஸ்வரன் ஜலாபாகத்தை காண்பதற்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது கேட்டான் இவன்.
ஆ ஆ
நானும் பல யுகங்கள் கடந்து வருகின்றேன், அதை காண்பதற்கு பல யுகங்கள் இன்னும் நீங்கள் கடந்து போகணும் என்று எடுத்துரைத்தது.
வருகின்றேன். ஆ ஆ ஆமா.
இவன் பார்த்தான், என்ன செய்தான்? ஒரு கடவுள் தானே, எனக்காக நீ போய் பொய் சாட்சி சொல்ல வேண்டும்.
பொய் சாட்சினா என்ன?
பொய் சாட்சினா என்ன? உன்னுடைய ஜடாபாகத்தை கண்டுவிட்டேன் என்று ஈஸ்வரன் எடுத்து உரைப்பேன், இதற்கு யார் சாட்சி என்று கேட்பார்.
ஆ
தாழம்பு சாட்சி என்று நான் உரைப்பேன், நீ சாட்சி உரைக்க வேண்டும் என்று எடுத்து உரைத்தார்.
ஆ ஆ ஆமாங்க.
ரெண்டு பேரும் ஓடி வந்தாங்க இமாச்சலத்துல.
ஆ ஆ
அந்த ஈஸ்வரனை பார்த்து கேட்டாங்க, சுவாமி, உன்னுடைய ஜடாபாகத்தை நான் கண்டுவிட்டு வந்து விட்டேன் அப்படின்னு சொன்னான் பிரம்மதேவன். இதற்கு யார் சாட்சி என்று கேட்கேன், இதோ நிற்கின்ற தாழம்புதான் சாட்சி என்று எடுத்து உரைத்தான் பிரம்மதேவன்.
ஆ என்னங்க?
என்ன செய்தான் ஈஸ்வரன்? அரே பிரம்மா, படைக்கும் தொழிலை மேற்கொள்ளக்கூடிய நீ எப்போது பொய் வார்த்தை உரைத்தாயோ இந்த உலகத்தில் உனக்கு தனித்தது ஒரு ஆலயம் இருக்கக்கூடாது என்று சாபத்தை கொடுத்தான் ஈஸ்வரன்.
ஆ யார் ஒரு ஆள் கிடையாது.
உனக்கு என்ன ஆலயங்கிறா தனித்து? ஒரு ஆலயம் கூட கிடையாது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட சாபத்தை பெற்றவன் அந்த தாழம்பூவுக்கு, தாழம்பூவை எப்போது பொய் சாட்சி உரைத்தாயோ இந்த உலகத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்கு நீ பயன்படாமல் போகிறது என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ
அது மட்டும் கிடையாது, நீ இருக்கக்கூடிய இடத்தில் கொடிய நஞ்சு வாழ்ந்த கருணாகம் குடியேற வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ
அப்படிப்பட்ட சாபம் பெற்றவன் இவன் சொல்லிட பிரதிபலிக்கும் போது
ஏங்க அதை போட்டு என்ன போட்டுது பாரு.
என்னடா
பொது கிணறுகள் 3, விசை பாம்புகள் 3, சிறு மீன் விசை பாம்புகள், கை பாம்புகள், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற டேய் டேய்.
விசைப்பா
கை பம்புடா, பாம்பு இல்லடா.
ஏண்டா ஏய், கொதி கிணறுகள் 3, விசை பம்புகள் 3, சிறுமீன் விசை பம்புகள் 3.
ஆ பம்புகளை சி ஐயா அது இந்த மாதிரி ஏத்திட்டு இருக்கிறாங்க.
சிறு பாம்பு பெரிய பாம்பு. கரத்தில் விலகட்டி இழுத்து விடாமல.
பாவிங்களா, ஏங்கடா?
வேணுமா?